தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். இறைவனை பூஜை பண்ணுறதுக்கு என்ன மாதிரி பூ வச்சு பூஜை? பெருமாள் மகாலட்சுமியாக இருந்தால் மல்லிப்பூ துளசிங்க. மல்லிப்பூ துளசி வச்சு பூஜை பண்ணுறது வந்து இறைவனுக்கு உகந்ததுங்க. சிவனாக இருந்தால் வில்வம் வச்சு பூஜை பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த அரளியும் பெருமாளுக்கு வச்சுக்கலாங்க. இந்த அல்லிப்பூ இந்த அரளிப்பூன்றது இது எடுத்துக்கலாங்க. அப்புறம் வந்து செம்பருத்தி அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. பொதுவாக வாசனை இல்லா பூக்களை வந்து இறைவனுக்கு வைத்து பூஜை செய்வது நல்லது இல்லைங்க. காக்கடா பூவுங்க, கனகாம்பரங்க, இந்த மாதிரி வாசனை இல்லாத பூ இறைவனுக்கு சூட்டக்கூடாதுங்க. அது பாவங்களை உண்டாக்கி கொடுக்குங்க. அதனால் பரமேஸ்வரனை தாளம்பூவும் பூஜிக்கக்கூடாதுங்க. சிவன் ஒதுக்கி வைத்து ஒரு பூ தாங்க தாளம்பூவுங்க. அதனால் அதை வச்சு பூஜை பண்ணக்கூடாதுங்க. தாமரை வச்சு மகாலட்சுமிக்கு பூஜை செய்ய ஐஸ்வர்ய நிலைகள் உண்டாக்கி கொடுக்குங்க. அதே போல் இந்த மாதிரி விஷயங்களை கேட்கணுங்க. விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி பூஜை விதமான இருபத்தோரு வகையான இலைகளை கொண்டு பூஜிக்க வேண்டுங்க. அது மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு கிடையாதுங்க. சாஸ்திரம் குறிப்பிட்டிருக்கிறது என்பது இதன் மூலம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கோணுங்க. அதனால் பொதுவாக எந்த பூ வேணாலும் வச்சு இறைவனுக்கு படைக்கலாங்க. அந்த பூ மணமாக இருக்கணுங்க. மணமில்லா பூக்களை இறைவனுக்கு சேவிக்கக்கூடாதுங்க. இறைவனுடைய காலடிக்கு அந்த பூக்கள் போகக்கூடாதுங்க. அதனால் உங்களுக்கு தோஷ நிலைகளாகப்பட்டதும் உண்டாக்கி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.